Hi viewers, இது நம்ம சேனல் Just Click Tamilzha. வாங்க இன்னைக்குள்ள வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பெண்களுக்கு ரூபாய் மூணு லட்சம் தேடி வரும் திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோவில் வர போகிற பெனிஃபிட் என்ன உங்களுக்கு தெரிய வரும். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஆன் பண்ணிங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். திட்டத்தின் பெயர் நாம் பார்க்கும்போது இந்த திட்டத்தின் பெயர் பணியாளர் திட்டமாகும். பெண்கள் வியாபாரிகளுக்காக மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். மத்திய அரசின் மகளிர் மேம்பாட்டுக் கழக திட்டத்தின் செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் ஏழை பெண்கள் வியாபாரிகள் மத்திய அரசு பணம் வழங்குகிறது. இந்த பணத்தில் வியாபாரம் செய்து வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நோக்கத்திற்காக இந்த திட்டத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த பணத்தை எப்படி பெறுவது என்று பார்ப்போம். இந்த பணத்தை நகரங்களில் உள்ள பெண்களுக்கு வழங்குவதை விட கிராமங்களில் உள்ள பெண்களுக்கு வழங்கும் மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருகிறது. எனவே கிராமங்களில் வசிக்கும் பெண்கள் இந்த திட்டத்தை அதிகமாக பெறலாம். இந்த பணத்தை பெறுவதற்கு மூலம் பயனாளியின் வருமானத்தை மற்றும் குடும்ப வருமானம் அதிகரிக்கும், நாடு பயனடையும் என்று மத்திய அரசு நம்புகிறது. இந்த பணத்தை மத்திய அரசு இலவசமாக தருவதில்லை, இது வட்டியில்லா கடனாகும். எனவே இந்த பணத்தை வியாபாரத்திற்கு பயன்படுத்தி திரும்ப செலுத்த வேண்டும். இந்த திட்டத்தின் மூலம் கிராமப்புற பெண்கள் விவசாய வங்கிகளின் வட்டியில்லா கடன் பெறலாம். இந்த பணியாளர் திட்டம் வணிக மற்றும் பொதுத்துறை வங்கிகளால் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் பெண்கள் வங்கிகளின் வட்டியில்லா கடன் பெறுவதன் மட்டுமின்றி சிறு தொழில் மேம்பாட்டு பயிற்சி பெறுகின்றது. இந்த திட்டத்தின் கீழ் மத்திய அரசு ரூபாய் மூணு லட்சம் வரை வட்டியில்லா கடன் வழங்கும். இந்த கடனை பெறுவதற்கு எந்த விதமான பிணைவும் தேவையில்லை. இந்த கடனை வழங்குவதற்கு வங்கிகள் கட்டணம் எதுவும் வசூலிப்பதும் இல்லை. யாருக்கு இந்த தகுதி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற குடும்பங்களில் ஆண்டு வருமானம் ஒன்றரை லட்சம் அல்லது அதற்கு குறைவாக இருக்க வேண்டும். ஒற்றை பெண்கள் மற்றும் ஊனமுற்றோர் பெண்களுக்கு குடும்ப வருமான வரம்பு இல்லை. இந்த கடன் வழங்கும் போது எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. பெண்களின் வயது பதினெட்டு முதல் ஐம்பத்தைந்து வரை இருக்கலாம். எந்த ஒரு வியாபாரத்தையும் செய்யும் பெண்கள் இந்த கடனுக்கு தகுதியுடையவர்கள். கடன் பெற விரும்பும் பெண்கள் வங்கிகளின் வங்கியின் கடனை உரிய காலத்தில் செலுத்தியிருக்க வேண்டும். கடன் பெறுவதற்கு தேவையான ஆவணங்கள். இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற ஒரு ஊழியர்களுக்கு ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், பிறப்புச் சான்றிதழ், முகவரி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், ரேஷன் கார்டு, பிபிஎல் கார்டு, வங்கி பாஸ்புக் நகல் ஆகியவை வங்கிகளுக்கு தேவையான ஆவணங்கள் ஆகும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Just Click Tamilzha சேனலோட இணைந்திருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.